தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 11. அக்னி காரியம். யாகம் வேள்வி செய்வதன் முக்கியத்துவம். பாடல் 218. நெய் நின்று எரியும் நெடுஞ்சுடரே சென்று மை நின்று எரியும் வகை அறிவார்கட்கு மை நின்று அவிதரும் அத்தினமாம் என்றும் செய் நின்ற செல்வமும் தீயும் அதுவாமே. விளக்கம்: யாகத்தில் இடும் நெய்யில் பற்றிக் கொண்டு எரியும் பெரிய நெருப்பின் உள்ளிருக்கும் இறைவன் அருளைக் கொண்டு தமது ஆன்ம இருளான ஆணவம், கன்மம், மாயை என்கிற மும்மலங்களை எரித்து முக்தி பெறும் விதத்தை அறிந்து கொண்டவர்களுக்கு இருளை நீக்கும் ரத்தினம் போல வேள்வி செய்பவர்களின் உள்ளிருந்து மும்மல இருளை நீக்கி அவர்களை முக்தி பெறும்படி செய்யும் மாபெரும் செல்வம் அவர்கள் வளர்த்த ஹோமத்தீயே. திருச்சிற்றம்பலம்.